அதனால் ஏன்ட்ட கேட்டா, பொதுவாக மக்களுடைய மனப்பான்மை, நான் வாக்கிங்க்கு ஒரு நாள் போயிட்டு நாலு பசங்க பள்ளிக்கூடத்தில் படிக்கிற பசங்க ஆயிடுச்சு போச்சு. என்ன பேசிக்கிட்டு போறான் ஆலிம் சாக்கள்லாம் அவன் அந்த சும்மா கடத்துல வேலை மாதிரி. அவங்களுக்கு பூகோளம் தெரியாது, சரித்திரம் தெரியாது, கணக்கு தெரியாது, ஹிஸ்டரி, உலக ஞானம் கிடையாது, உலகம் எவ்வளவு தூரம் இருக்குன்னு தெரியாது, உலகத்தின் அகல நீளம் தெரியாது, சுத்தளவு தெரியாது. அவங்கெல்லாம் சும்மா சாதாரண ஆளுங்க. நாங்கள் தான் கல்வி மான்கள்னு பேசிக்கிட்டோம். நான் கூப்பிட்டு பசங்களை மெதுவாக போய் அப்படி சலாம் சொல்லி வழி மறிச்சு நிறுத்தி வேகமாக தட்டிட்டு, தம்பி ஒரு கணக்கு விளங்க மாட்டேங்கிறது கொஞ்சம் சொல்லிட்டு போங்களேன், ஒரு கணக்கு விளங்கலை சொல்லிட்டு போங்களேன். என்னான்னு கேட்டான். தகப்பன் பிள்ளை அண்ணன் நம்பி தகப்பன் தான் மகன் ரெண்டு பேரும் கையில ஒரு ரூபா காசை கொடுத்து, பிள்ளைகள் ரெண்டு பேர்ட்ட ஒரு ரூபா கொடுத்து, நீங்க ரெண்டு பேரும் பங்கு பிரிச்சு எடுத்து சமமா எடுத்துங்கப்பா. ஆனா அண்ணன் மூத்தவனா இருக்கிறான், அவனுக்கு பத்து பைசா கூட கொடுத்துருன்னு சொல்லி கொடுத்துட்டான். அதை எப்படி தம்பி பங்கு போடுறது? திடார்னு ஒருத்தன் சொன்னான் அறுபது நாற்பது. அண்ணன் மூத்தவனா இருக்கிறதுனால அறுபது பைசா எடுத்துக்கணும், தம்பி நாற்பது பைசா எடுத்துக்கணும். நான் சொன்னேன், தம்பி நீங்க சொல்லுங்க, அவர் சொல்றது என் மனசுக்கு பொறுத்து நீங்க சொல்லுங்க. அறுபது நாற்பது தாங்க. அடுத்தவனை கேட்டால் அறுபது நாற்பது தாங்க, அடுத்தவனை கேட்டால் அறுபது நாற்பது தாங்க, எல்லாருக்குமே அறுபது நாற்பது தான். அப்ப நான் சொன்னேன், எப்படி தம்பி தகப்பனுடைய உத்தரவு ரெண்டு பேரும் சமமா எடுத்துக்கணும், ஆனா அண்ணன் மூத்தவன் அஞ்சு பத்து பைசா வித்தியாசம் இங்கன்னு சொன்னான். அப்ப இந்த கணக்கு போடுற முறை பழைய காலத்துல நாம படிச்சது. கூடுதலாக அண்ணனுக்கு கொடுக்க சொன்ன பத்து பைசாவை முந்தி தனியா எடுத்தது, தொண்ணூறு பைசாவை தான் ரெண்டா பங்கு போடும். அப்புறம் அந்த பத்து பைசாவை அண்ணனுக்கு சேர்க்கணும். அப்ப ஐம்பத்தி அஞ்சு நாற்பத்தஞ்சு தான் நியாயமான கணக்கு. இப்ப அவன் பேசிட்டு போனது என்ன, ஆலிம் ஷாக்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, கணக்கு தெரியாது. நான் இந்த கணக்கு சொன்னோன்னு பசங்க முகம் செத்து போச்சு. இது பேசிட்டு போனாங்களே தம்பி, ஆலிம் ஷாவுக்கு கணக்கு தெரியாது, சரித்திரம் தெரியாது, பூகோளம் தெரியாதுன்னு உங்க யோகியத்தை இருக்குங்க. பசங்க தௌபா செஞ்சுட்டு விளங்குதுங்களா? அதான் மார்க்க ஞானம் உடைய உலமாக்களை பத்தி எப்படி நினைக்கணும், அவங்களுடைய கால தூசிக்கு நம்ம சமம். ஏன்னா அவங்கள்ட்ட என்ன இல்மு இருக்கு, அல்லாஹ்வுடைய சட்ட திட்டங்களை பற்றி ஞானம் அவங்கள்ட்ட, நம்மள்ட்ட அது அறவு. இமாமே கசாலி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஓதுன மதரசா ஜாமியுல் அஸ்ஹர்னு சொல்லுவாங்க. இந்த காலத்தில் ஹலீஃபா அதை ஏற்படுத்தியிருந்தார். ஒரு நாள் ஹலீஃபா மதரசாவுக்கு போனார்.
அதாவது மக்கள் எப்படி இருக்கிறாங்க, மனோநிலை எப்படி இருக்கு. ஒரு மாணவர் முன்னால வந்தார் ஓதுறதுக்கு. என்னத்துக்கு ஓத வந்தீங்கன்னு கேட்டார். என் பாவா கால்தியா இருக்கிறாங்க, ராஜார், அரசாங்கத்துல அரசருடைய உத்தரவு, அந்த பதவி பிள்ளைக்கு வேணும்னு சொன்னா அவரும் ஆலிமா இருந்தா தான் கொடுப்போம். அவர் படிச்சு படி ஆலிமா ஆனா தான் அந்த பதவி அவருக்கு கிடைக்கும். இது அரசாங்க உத்தரவு. அதனால என் பாபாவுக்கு பிறகு அந்த பதவி எனக்கு கிடைக்கணுங்கிற ஆசை இருக்கு, அதனால நான் ஓதணும். அரசர் மந்திரி சொன்னார், மதரசாவை எடுத்து பூட்டி போடு, இப்படி மதரசா நமக்கு தேவை. மந்திரி சொன்னார், இல்லை அரசரை, எல்லாருடைய மனப்போங்கு ஒரு மாதிரி இருக்காது, இன்னும் பார்ப்போம். அடுத்தாப்புல போனார். இன்னொரு மாணவர் வந்தார். எங்கே வந்தீங்கன்னு கேட்டார். என்னத்துக்கு ஓதுனீங்க? இல்லை, என் பாபா இமாமா இருக்கிறாங்க, பேசிக்கணும். அரசாங்க உத்தரவு, தகப்பனுக்கு பிறகு அந்த பதவி தனக்கு வேணும்னு சொன்னா அவரும் ஓதி படிச்சவரா இருக்கணும், அதுக்காக நான் ஓதுறேன். அப்ப அரசருக்கு இன்னும் கோபம் வந்துருச்சு. நான் சொன்ன பாத்தீங்களா, அதே மாதிரி தான் இருக்கு மக்களுடைய மனப்பாங்க. வேணாம், இது இது பூட்டி கொடுக்க. இந்த அரசரே இன்னும் ரெண்டு ஒரு பிள்ளைகளை கேட்டு பாருங்க. மூணாவது போனா கசாலி இமாம் வந்துட்டார். இமாம் கசாலி ரஹ்மத், நீங்க என்னத்துக்கு உதவுனீங்கன்னு கேட்டார். அரசர், அல்லாஹு தாலா வணக்கத்துக்காக வேண்டி வேற நோக்கத்துக்கு படைக்கலன்னு சொல்லிட்டான். அப்ப அல்லாஹ்வுடைய பொருத்தம், அல்லாஹ்வுடைய வெறுப்பு, அல்லாஹ் எதை பிரியப்படுறான் எதை வெறுக்கிறான் என்று தெரியாத வரைக்கும் நான் அவனை எப்படி வணங்கி சந்தோஷப்படுத்த முடியும்? அல்லாஹ்வுடைய வெறுப்புக்கு ஆளாகாமல் எப்படி இருக்க முடியும்? ஆகையினால நான் இல்மு ஓத வந்தேன். அப்போதான் ஹலீஃபாவுக்கு சந்தோஷம் வந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ், எந்த நோக்கத்துக்காக நான் மதரசாவை நிர்மாணிச்சேன்னு அந்த நோக்கத்திற்காக இல்மு ஓதக்கூடிய ஒருவர் இருக்கிறார், அது எனக்கு போதுமானது, மதரசா நடக்கட்டும். அப்ப எதுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாரு அவரு? இல்ல மார்க்க ஞானத்திலையும் முக்கியத்துவம் எது கொடுத்திருக்கிறார்? ஆஹ் அல்லாஹ்வுடைய சட்ட திட்டங்களை தெரிந்து அல்லாஹ்வுடைய விருப்பு எதுல இருக்கு, வெறுப்பு எதுல, எதை அல்லாஹ் சந்தோஷப்பட சந்தோஷப்படுவான், என்ன செஞ்சா அல்லாஹ் வெறுப்பான், இதை தெரிந்து செயல்படும் நோக்கத்தில் ஒரு மனுஷன் மார்க்க ஞானங்களை கற்றுக்கொண்டால் அது உண்மையாகவே அவன் அல்லாஹ்வுக்காக இல்மு கற்றுக்கொண்டதாக ஆகும். மார்க்க ஞானம் இல்லாத காரணத்தினால் நாம தொழுகக்கூடிய தொழுகை, நாம் வைக்கிற நோன்பு, நம்முடைய ஒது, நம்மளுடைய குளிப்பு, நம்மளுடைய முழுக்கு, நம்மளுடைய லேவாதேவி, நம்மளுடைய சட்டத்திட்டம் எதுவுமே சுத்தம் என்று சொல்ல முடியும். ஹதரத் உமர் நாயகம் கடத்தலுக்கு போனாங்க. ஒரு கசாயி கறிக்கடை வச்சிருந்தோம். இந்த ஆட்டினுடைய உறுப்புகள்ல எது ஹலால் எது ஹராம் உனக்கு தெரியுமான்னு கேட்டேன். எஜமான அது எனக்கு தெரியாது. சவுக்கால ரெண்டு தட்டு தட்டி சொன்னாங்க, எந்திரிச்சு போய் முந்தி அதை இல்மு படிச்சுக்கிட்டு அப்புறம் வந்து வியாபாரம் செய்யும்.
ஆட்டினுடைய உறுப்புகள்ல எது ஹராம் திங்கக்கூடாது, எது ஹலால் தெரியுமான்னு கேட்டாங்க, தெரியாது. சவுக்கால ரெண்டு தட்டி தட்டி கிளப்பி விட்டாங்க, போய் ஓதிட்டு வந்து கிடையாது. அப்போ அன்னைக்கு மார்க்க ஞானம் உடையவர்களைத்தான் மனிதனாக மதிக்கும். அதுல மார்க்க சட்டத்திட்டங்களை உணர்ந்தவர்கள். அப்போ உள்ளா உள்ளபடி நம்மளுடைய கல்வியோட பன்மடங்கு அவர்கள் மேலாகும். பன்மடங்குன்னா அவங்க கால் தூசிக்கு நாம சமம். இது நம்மளுடைய எண்ணமா இருக்கும். உலக விஷயத்துல நீங்க எம்பிபிஎஸ் டாக்டரா இருக்கலாம், பெரிய கல்வியா இருக்கலாம். மார்க்கத்துல சைஃபர், மார்க்கம்னா என்னன்னு தெரியாது. இன்னைக்கு அப்படித்தான் பிள்ளைகளையும் வளர்க்குறாங்க மக்கள். யார பாருங்க என்ன சொல்றாங்க, என் பிள்ளைய மனுஷன் ஆக்கிட்டேன். எங்க மனுஷன் ஆக்கியிருக்கிற, கழுதை ஆக்கியிருக்கிற. உன் பிள்ளைக்கு முழுக்குல ஃபர்து தெரியாது, ஒதுவுல ஃபர்து தெரியாது, தொழுகையில ஃபர்து தெரியாது, வாஜிபு தெரியாது, சுன்னத் தெரியாது, முஸ்தாபு மக்ரூ தெரியாது, ஒதுவுல முறிச்சல் தெரியாது. அப்ப மார்க்க ஞானத்துல அவனை சைஃபர் ஆக்கி உலக கல்விகள்ல பெரிய டிகிரி வாங்கி கொடுத்துருக்கிறார். பெரிய சந்தோஷம், என் பிள்ளைய பெரிய டிகிரி ஹோல்டர் ஆக்கிட்டு. ஞாச்சி என்ன செய்ய, கபர்ல செருப்படி போடுவான். தகப்பன் மீது மூன்று வஸ்துக்கள் கடன். ஒண்ணு, பிள்ளைக்கு அழகிய பெயர் சூட்டு, அழகான பெயர் சூட்டு. அதாவது பிற்காலத்தில் அவன் மனசங்க ஜன மக்கள் பேர் சொல்லி கூப்பிடும்போது மனசங்கட படுப்பான்னு இருக்கிறார். இரண்டாவது, அவனுக்கு அல்லாஹ் ரசூலை பற்றி ஞானங்களை பார்க்க ஞானங்களை புகட்டுவோம். மூன்றாவது, வயது வந்தால் அவர்களுக்கு திருமணம் செய்து வைக்கணும். இது பெற்றோர்கள் மேல கடமை. இப்ப பெற்றோர்கள் இந்த கடமை எப்படி நிறைவேற்றுறாங்க? ஒன் வேன்னு சொல்றோம், ஒரே பக்கம். ஏன்னா அவர் அறிவாளியா வர்றான். என்ன அறிவாளியா வந்தான் அவன்? ஒதுவுல ஃபர்தும் தெரியல, முஸ்தாபு மக்ரூ தெரியல, சுன்னத் தெரியல, என்ன அறிவாளி அவன்? அவனுக்கு பேர் அறிவாளியா? இந்த அறிவு கபர்ல உதவுமா? இந்த கபர்ல செல்லுமா? ஆகிரத்துல கேட்பாங்க அல்லாஹ் தஆலா, ஏன் ஏன் நீ குறைஞ்சபட்சம் எம்ஏ வரைக்கும் படிக்கல, இவ்வளவு காசு பணம் வச்சு ஏன் எம்ஏ படிக்கல? அதனால நான் உலக கல்வியை வெறுக்கிறேன்னு அர்த்தம். நீங்க நல்லா படிங்க, நல்லா படிக்க வைங்க, சந்தோஷம். பிள்ளைகளுக்கு மார்க்க ஞானங்களை புகட்டாம ஒரே பக்கமா நம்ம டிகிரி ஹோல்டர் மாதிரி அதுக்கு பிறகு நின்றுட்டு முத்திர போயிடும்.